Ayodhya ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ராமாயணத்தோடு தொடர்புடைய தென்னிந்திய கோயில்களுக்கு பிரதமர் மோடி ஆன்மீக பயணம் மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பான செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
Hari Jai Jai Ram Krishna Hari.
Uttar Pradesh மாநிலம் அயோத்தியில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள ராமர் கோயிலுக்கு வரும் 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. கோயிலில் ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்யவுள்ள பிரதமர் மோடி அதற்காக தனது 11 நாள் விரதத்தை ஜனவரி 12ஆம் தேதி தொடங்கினார். அது மட்டுமன்றி ராமாயணத்தோடு தொடர்புடைய இடங்களிலும் ராமர் கோயில்களிலும் பிரதமர் மோடி தரிசனம் செய்து வருகிறார்.
Ram Krishna Hari Jai Jai Ram Krishna.
அதன்படி 12ஆம் தேதியன்று மகாராஷ்டிர மாநிலம் நாசிக்கில் உள்ள காலாராம் கோயிலுக்கு சென்றார் பிரதமர் மோடி. கருப்பு நிறத்தில் உள்ள ராமர் சிலையால் காலாராம் என பெயர் பெற்றது இந்த கோயில். இங்கு பூஜை செய்து வழிபட்ட பிரதமர் மோடி கோயில் பிரகாரத்தையும் சுத்தம் செய்தார். இதையடுத்து கடந்த 16ஆம் தேதி ஆந்திர மாநிலம் லபக்ஷியில் உள்ள வீரபத்ரா கோயிலில் பிரதமர் மோடி சாமி தரிசனம் செய்தார். ராமாயணத்தில் முக்கியத்துவம் பெற்ற ஜடாயு எனும் பறவை மோட்சம் பெற்ற இடமாக கருதப்படுவது இந்த லபக்ஷி. இங்கு பூஜை நடத்திய பின்னர் தெலுங்கில் பாடப்பட்ட ராமாயணத்தையும் பிரதமர் மோடி லயித்து கேட்டார். கேரள மாநிலத்தில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை தொடங்கி வைக்க சென்ற பிரதமர் மோடி புகழ்பெற்ற குருவாயூர் கிருஷ்ணர் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார். அதன் தொடர்ச்சியாக திருச்சூர் திருப்பிரயாரில் உள்ள ராமசுவாமி கோயிலுக்கு பிரதமர் மோடி சென்றடைந்தார். ராமர் 4 கைகளுடன் சங்கு, சக்கராயுதம், வில் மற்றும் பூச்சரத்தை தாங்கி நிற்கும் வகையில் காட்சியளிப்பதே இக்கோயிலின் சிறப்பாகும். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய கோயில்களுக்கு வருகை தரவுள்ளார் பிரதமர் மோடி. குறிப்பாக ராமரின் குலதெய்வமாக கருதப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயிலில் 20ஆம் தேதி பிரதமர் மோடி சாமி தரிசனம் செய்ய உள்ளார். அயோத்தியில் ராவணனின் சகோதரர் விபீஷணனுக்கு ராமர் பரிசாக கொடுத்த சிலையே ஸ்ரீரங்கம் கோயிலில் இருப்பதாக நம்பிக்கை உள்ளது. அதன்படி அயோத்தியுடன் நெருங்கிய தொடர்புடைய ரங்கநாத சுவாமி கோயிலில் பூஜை செய்து வழிபடும் பிரதமர் அங்கு நடைபெறும் கம்ப ராமாயண கதா காலட்சேபத்திலும் கலந்து கொள்கிறார். பின்னர் ராமாயணத்தில் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த இடமான ராமேஸ்வரத்திற்கு பிரதமர் மோடி செல்கிறார்.
ராமநாத சுவாமி கோயிலில் உள்ள சிவலிங்கம் ராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. கோயிலில் வழிபாடு நடத்திய பின்னர் சமஸ்கிருதம், மராத்தி உள்ளிட்ட மொழிகளில் நடைபெறும் ராமாயண பாராயண நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் பங்கேற்கிறார். மேலும் ராமேஸ்வரத்திலிருந்து பிரதமர் மோடி கலசத்தில் எடுத்துச் செல்லும் புனித தீர்த்தத்தால் ராமர் சிலைக்கு அபிஷேகம் செய்யப்பட உள்ளது. இதையடுத்து தனுஷ்கோடி செல்லும் பிரதமர் மோடி அங்குள்ள கோதண்டராமசுவாமி கோயிலில் வழிபடுகிறார். தனுஷ்கோடியே ராமரை விபீஷ்ணன் சந்தித்த இடம் என்றும் அவருக்கு ராமர் முடிசூட்டிய இடம் என்றும் நம்பப்படுகிறது. அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ராமாயணத்தோடு தொடர்புடைய இடங்களை ஒரு புள்ளியில் இணைக்கும் வகையில் பிரதமர் மோடியின் ஆன்மீக பயணம் அமைந்துள்ளது.
பிரதமர் மோடி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு நாளை வரவுள்ள நிலையில் பாதுகாப்பு நலன் கருதி இன்று மாலை 6 மணி முதல் நாளை பிற்பகல் 2:30 மணி வரை பக்தர்கள் பொது தரிசனம் செய்ய அனுமதி இல்லை என்று மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார்.